என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வேலை பார்க்குற இடத்த ஓனர் வந்து தமிழை திட்டிகிட்டு இருக்காங்க. என்னம்மா உன் இஷ்டத்துக்கு வேலைக்கு வர, உன் இஷ்டத்துக்கு போகிற, உன்கிட்ட என்ன வேலை கொடுத்தனோ அந்த வேலையை நீ ஒழுங்காக பார்க்கல, வேலையை விட்டு ஃபஸ்ட்டு வெளியே போ அப்படின்னு திட்டி அனுப்பிடுறாரு. இங்கே அப்பச்சியும் நம்ம மலரும் இருந்துட்டு, பார்த்தியா இந்த செருக்கி உள்ள ஓனரு நம்ம வீட்டு பொண்ணுன்னே தெரியாமல் திட்டிக்கிட்டு இருக்கான், ஏய் இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்ன இவங்களை பார்த்தா பெரிய இடத்து இவங்க மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்துட்டு, அது யார் தெரியுமா, அமைச்சர் ராஜாங்கம் தெரியுமா, அவளுடைய மருமவ தான் அவ சூழல் கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு உன் கடையில் வந்து வேலை பார்த்தா வேலை பார்க்குற பொண்ணை வந்து இப்படி தான் நீ பேசுவியா? ஐயா அம்மா ஐயாட்டெல்லாம் சொல்லிடாதுங்கம்மா, நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், அந்த பொண்ணை இப்போ என்னை கூப்பிட்டு வச்சு வேலை கொடுக்குறோம்மா, இம்மளை மரியாதையும் நடத்துறதம்மா அப்படின்னு அப்பச்சி சொல்லிட்டு கிளம்பிருந்தாங்க. இங்கே தாமரையும் நம்ம சாவுத்திரி நின்று புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னடி நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடந்துடுச்சே, சரி எம்மா எப்படி எது நடந்தாலும் சரிம்மா, ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்கு பார்த்தல, எப்படி இருந்தாலும் சரி நம்ம ஈஸ்வரியும் அவங்க பொண்ணையும் வெளியே பற்றியாச்சு, எந்த கொட்டாயில் வந்து நம்ம தமிழ் இருந்தாலும் அதே கொட்டாய்க்கு அவங்களையும் பற்றியாச்சு, எனக்கு இப்போதாம்மா நிம்மதியாக இருக்குது அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. இதை கேட்ட சாவித்திரி, எடி நீ என்ன பேசினாலும் அந்த தமிழ் லேஸ்பட்டவ இல்லடி, நம்ம வீட்டில் எப்படியாவது அவ உள்ளே வந்துடக்கூடாது, அதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை செய்யணும், எப்படியும் என் அண்ணனுக்கு வந்து சீக்கிரத்திலே நம்ம தமிழ் செஞ்ச விஷயம் எல்லாம் பிடிச்சிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம சொத்துல கொஞ்சமாவது எப்படியாவது இது பண்ணிடலாம் பார்த்தா இந்த தமிழ் அவ இஷ்டத்துக்கு இடத்த வந்து இதே மாதிரி லஞ்சம் கெட்டு எதுவும் ரெடி பண்ணியிருப்பாளோடின்னு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சாவித்திரி சொல்கிறாங்க. எடி நீ எது இருந்தாலும் சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம இந்த சொத்தை எப்படியாவது ஆளணும், எப்படி இருந்தாலும் சரி ஈஸ்வரி இதை வீட்டுக்குள்ளே வரவிடாமல் ஆக்கிறதுக்கு நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி முடிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி கொட்டையில் வந்துட்டு புலம்பிட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம ஒன்று செஞ்சால் இந்த விஷயத்தில் வந்து பண்ணிட்டோமா, நம்ம என்னம்மா பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா நம்ம பெரியப்பாவை சும்மா விடக்கூடாதுமா அப்படின்னு நம்ம ஈஸ்வரி மகா சொல்கிறா. எடி இதுக்கு வசமாக என்னைய வந்து இந்த அளவுக்கு ஆக்குனவங்களை நான் யாரையும் இந்த வீட்டில் உள்ளவங்கள சும்மா விட மாட்டேன்டி, எனக்கு எவ்வளோ பெரிய மரியாதை இருந்தது இந்த வீட்டில், ஒரு மரியாதையும் இல்லாமல் என்னை வெளியே பற்றினவங்கள நான் சும்மா விட மாட்டேன். அதுவும் அவங்க பார்த்தல அந்த சாவுத்திரி என்னை எந்த அளவுக்கு பழி வாங்கணும்னு அவன் நினச்சி தானே வஞ்சகம் தீர்த்துட்டா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது தமிழ் வேலையை முடிச்சுட்டு வராங்க. இதை பார்த்த ஈஸ்வரி கேட்குறாங்க, என்னடி மரியாதை இல்லாமல் போய்கிட்டு இருக்க, என்னைய வஞ்சம் திக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வஞ்சம் திக்கெல்லாம் இல்லை, எனக்கு இது வேலையும் இல்லை, நான் படிக்கணும், நான் போகிறேன் அப்படின்னு தமிழ் சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சேது வந்து அவங்க தங்கச்சிட்ட அன்பாக பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு திடீர்னு ஒரு ஷாக்கான ஒரு நியூஸை வந்து சேதுக்கு வருது. என்னன்னா அப்பச்சி இறந்துருந்தாங்க. இதை கேட்டோன்னே தூக்கி வாரி போடுது. அடுத்தடுத்த எபிசோட் இப்போ தான் நண்பர்கள் போக போகுது.